ஹே சுபி, நான் உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன், நீ இங்க உட்கார்ந்திருக்க. என்னடி ஏன் ரொம்ப சோகமா இருக்க? ஹே, நாளைக்கு வேலண்டைன்ஸ் டேடி, நான் என் ஆளை பார்க்கணும். சரி, அதுக்கு என்ன, உன் ஆளை போய் பார்க்க வேண்டியது தானே? ஹே இல்லடி, நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அவன் வீட்டுக்கு போய் சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணணுண்டு. சரி போடி, அதுக்கே இப்படி சோகமா உட்காந்துருக்க? ஆனா எங்க வீட்டில் எல்லாரும் இருப்பாங்களே, நான் எப்படி போறது அதான் யோசிச்சுட்டே இருக்கேன். ஏ, உங்க வீட்டுக்கு பக்கத்துல தானே இருக்கு உன்னோட ஆள் வீடு, நீ போக வேண்டியது தானே? அதாண்டி எப்படி போக என்ன பண்ணன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன். அவ்வளவுதான் உன் கவலையா? விடு விடு, நான் அதுக்கு ஒரு பிளான் சொல்றேன். ஏ என்னடி சொல்ற? சொல்லுடி, என்ன பிளான் டி? ப்ளீஸ் டி சொல்லுடி. நைட்டு உங்க வீட்ல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அவன் வீட்டுக்கு போய் கிஃப்ட்டை குடுடி. ஆ, நல்ல ஐடியாடி. ஆனா அவனுக்கு எப்படி தெரியும் நைட் அவன் நல்லா தூங்கிட்டான்டா? அதுக்கும் என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. அவனோட தம்பிய நம்மளுக்கு ஹெல்ப் கூப்பிட்டுக்கலாம். ஏ என்னடி சொல்ற? நைட்டு அவனோட தம்பிய கதவை ஓபன் பண்ணி வைக்க சொல்லுடி. நீ போய் உன் ஆளுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் பண்ணிடலாம். ஹே செம்ம ஐடியாடி, நான் இப்பவே அவனோட தம்பி கால் பண்ணி சொல்லிடுறேன். அதெல்லாம் சரி, உன் ஆளுக்கு கொடுக்க என்ன கிஃப்ட் வாங்கியிருக்க? நம்ம ரெண்டு பேரும் தாண்டி போகணும், போலாமா? போச்சுடா, கேட்டது தப்பா போச்சா? சரி சரி வா போவோம். ஏ இந்த கடையில எல்லா கிஃப்ட்டும் இருக்குடி, வா நம்ம இங்க போய் வாங்கலாம். சரி சரி வா போய் வாங்குவோம். ஹே சுபி, அந்த டெடி பியர் கிஃப்ட்டை பாரேன். ஹே ஆமாடி, சூப்பரா இருக்குல்ல, இதே வாங்கிடலாம். எப்படி தூங்குறான் பாரு, நல்லா தூங்கிட்டு இருக்கான். எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஏதாவது அவனுக்கு நினைப்பு இருக்கா? ஹரீஷ் எந்திரிடா. ஹரீஷ்,
ஹே சுபி, நீ எப்படி இங்க?
surprise, happy Valentine's day.
நீ எப்படி இங்க வந்த? உனக்கு யார் கதவுலாம் திறந்து விட்டா?
அதெல்லாம் என்னோட பிளான்ரா, அதை ஏன் கேக்குற? என்னோட கிஃப்ட் எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஹே, கிஃப்ட் எல்லாம் சூப்பரா தான் இருக்கு. நீ வந்ததா எனக்கு இன்னும் ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு.
சரி சரி, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், எங்க அம்மா தேடுவாங்க.
ஹே, என்னப்பா சர்ப்ரைஸ்லாம் கொடுத்துட்டு உடனே கிளம்புற?
ஆ அப்புறம் என்ன பண்ணுவாங்களா, நான் கிளம்புறேன், பாய் பாய்.
ஹே இருப்பா இன்னும் கொஞ்ச நேரம்.
இல்லை இல்லை, நான் கிளம்புறேன், எங்க அம்மா தேடுவாங்க.
ஓகேப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நான் வேணும்டா உங்க வீடு வர வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ தூங்கு பேசாம.
ஹே இல்லப்பா, நானும் வரேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
சரி சரி வா போவோம்.
என்ன சுபி, எனக்காக நீ இவ்வளவு தூரம் தனியா வந்திருக்கியே, உங்க வீட்டுல உங்க அம்மா பார்த்தா திட்டுவாங்கல்ல?
உனக்காக தாண்டா நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்தேன். எங்கள் அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அம்மா பார்க்கறதுக்குள்ள நான் வீட்டுக்குள்ள போயிடுவேன், நீ கவலைப்படாத.
சரி சரி வா போவோம். ஓகேப்பா, உன்னோட வீடு வந்துருச்சு, நீ வீட்டுக்கு போ. பாய் பாய், காலையில பார்க்கலாம்.
Bye Harish.
Bye, take care.
அம்மா தூங்காம உட்காந்துருக்காங்க.
ஹே நில்லுடி.
அம்மா என்னம்மா, ஏம்மா தூங்காம இருக்கீங்க?
நான் தூங்குறதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்கடி போயிட்டு வர இந்த நேரத்துல?
இல்லம்மா தூக்கம் வரல, அதான் சும்மா வெளியே போயிட்டு வந்தேன்.
உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? வயசு வந்த பிள்ளை இந்த நேரத்துல வெளியே போயிட்டு வரேன்ற. எல்லாம் நான் வாசல்ல நின்று இவ்வளவு நேரம் பார்த்துட்டு தாண்டி இருந்தேன். யாரடி அவன் வந்து வாசல்ல வந்து விட்டுட்டு போறான்? எவன்டி அவன்?
அம்மா அது வந்து அது வந்து என்னோட ஃப்ரெண்டுமா.
ஃப்ரெண்டா? என்னடி ஃப்ரெண்டு இந்த நேரத்துல உனக்கு வீட்டு வாசலுக்கு வர்றான்?
அம்மா இல்லைம்மா, நான் நான் அவனை லவ் பண்ணுறேம்மா. அதான் நான் போய் வேலண்டைன்ஸ் டேக்கு gift கொடுத்துட்டு வந்தேம்மா.
என்னது லவ் பண்றியா?
வேலண்டைன்ஸ் டேக்கு gift பண்றியா? வேலண்டைன்ஸ் டே விளக்கமாத்து கட்ட டேன்னு வாடி, உன்னைய நான் பாத்துக்கிறேன். வேலண்டைன்ஸ் டேயா கொண்டாடுற? வேலண்டைன்ஸ் டே இரு, உன் காலில் சூடு வைக்கிறேன். அப்பதான் நீ இனிமே எங்கே வெளியெல்லாம் போக மாட்ட.
அம்மா அம்மா அப்படிலாம் பண்ணாதீங்கம்மா, ப்ளீஸ்மா. இனிமே நான் அப்படிலாம் பண்ண மாட்டேம்மா, என்னை விட்டுருங்கம்மா, ப்ளீஸ்மா.
பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமா இல்லாம இந்த நேரத்துல வெளியே போகவும் வரவுமா உன் இஷ்டத்துக்கு திரியிற நீ. உன்னையெல்லாம் இனிமே நான் அப்படியே விட்டு வைக்க கூடாதுடி. இருடி, நான் உன்னைய பாத்துக்கிறேன். இனிமே நீ காலேஜுக்கு போவேனா எங்கேயும் போவேனா, பேசாம வீட்லயே கெட.